நீங்கள் கேட்கவிருப்பது இந்திய சுதேச சமஸ்தானங்கள் ஒருங்கிணைப்பு. எழுதியவர் இலந்தை சு. ராமசாமி. குரல் வடிவில் உங்களுக்கு வழங்குபவர் PVR. இது ஒரு சுவாசம் பதிப்பகம் மற்றும் ஆராலிட்டி தயாரிப்பு. இந்தியா சுதந்திரம் பெற்றபோது அது பல சுதேச சமஸ்தானங்களாக பிரிந்து கிடந்தது. எத்தனை கெடு விதித்தும் பல சமஸ்தானங்கள் இந்தியாவின் கீழ் இணையாமல் போக்கு காட்டி வந்தன. அனைத்து சமஸ்தானங்களையும் ஒருங்கிணைத்து இந்திய தேசத்தின் கீழ் கொண்டு வர வேண்டிய மாபெரும் பொறுப்பு நேருவின் அரசாங்கத்திற்கு இருந்தது. இந்த மாபெரும் வேலைக்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள் வல்லபாய் பட்டேலும் VP மேனனும். பெரிய அரண்மனை, ஏவல் செய்ய வேலைக்காரர்கள், அந்தப்புரம் முழுக்க ஆசை நாயகிகள், அவர்களுடனான காமக்களியாட்டம், ஆடம்பர வாழ்க்கை இவற்றை மகாராஜாக்கள் விட்டுத்தர தயாராக இருக்கவில்லை. பட்டேலின் கண்டிப்பில் பலர் உடனே இந்தியாவுடன் இணைய ஒப்புக்கொண்டாலும் சிலர் முரண்டு பிடித்தனர். பல்வேறு சலுகைகள் கொடுத்து அவர்களை சம்மதிக்க வைக்க வேண்டியிருந்தது. அப்படியும் ஒத்துக்கொள்ளாதவர்களை இராணுவ ரீதியாக சம்மதிக்க வைக்க வேண்டி வந்தது. இந்தியா ஒரு பரந்து விரிந்த தேசம். பல்வேறு கலாச்சாரம், மொழி, நிலப்பாகுபாடுகள் நிறைந்த தேசம். இப்படிப்பட்ட தேசத்தில், அதுவும் சுதந்திரம் பெற்ற ஆரம்ப வருடங்களிலேயே இவற்றை செய்வது எத்தனை பெரிய சவால்! உண்மையில் சுதந்திர இந்தியாவின் முதல் மாபெரும் சாதனையாக இந்த சமஸ்தானங்களின் இணைப்பை சொல்லலாம். இலந்தை சு. ராமசாமி திறம்பட இந்த நூலை எழுதியிருக்கிறார். பல்வேறு சம்பவங்களை ஆதாரத்துடன் இந்த நூலில் பதிவு செய்திருக்கிறார். இந்திய சுதேச சமஸ்தானங்கள் ஒருங்கிணைப்பு. அத்தியாயம் 1. ஒன்றாயிராமல் ஒன்றாயிருந்தது. 56 தேசங்கள். அந்த காலத்தில், அதாவது புராண காலத்தில் என்று வைத்துக் கொள்ளுங்களேன், அரசகுமாரிக்கு சுயம்வரம் நடக்கும். அப்பொழுது அரசன் மந்திரியை அழைத்து 56 தேசத்து ராஜாக்களுக்கும் அழைப்பு அனுப்ப வேண்டும் என்பான். அவர்கள் எல்லோருமே பாரத தேசத்தை சேர்ந்த அரசர்கள்தாம். ஒன்றிரண்டு வெளியிலே இருக்கலாம். ஆனால் அவர்கள் பாரத தேசத்தில் ஆளும் ஏதாவது ஒரு அரசனுக்கு கப்பம் செலுத்துபவர்களாக இருக்கலாம். சீனம், பாரசீகம் கூட அவற்றில் அடக்கம்.
56 தேசங்களின் பட்டியல் ஆழாங்கல். பழம்புராணங்களிலும் வரலாறுகளிலும் புராதன இந்தியா எனும் பழைய 56 தேசங்கள் குறிப்பிடப்படுகின்றன. அவை குரு தேசம், சூரசேன தேசம், குந்தி தேசம், குந்தல தேசம், விராட தேசம், மத்சுய தேசம், திரிகர்த்த தேசம், கேகய தேசம், பாஹ்லிக தேசம், கோசல தேசம், பாஞ்சால தேசம், நிசத தேசம், நிஜாத தேசம், சேதி தேசம், தசார்ண தேசம், விதர்ப தேசம், அவந்தி தேசம், மாளவ தேசம், கொங்கண தேசம், கூர்சர தேசம், ஆபீர தேசம், சால்வ தேசம், சிந்து தேசம், சௌவீர தேசம், பாரசீக தேசம், வனாயு தேசம், பர்பர தேசம், கிராத தேசம், காந்தார தேசம், மத்ர தேசம், காஷ்மீர தேசம், காம்போச தேசம், நேபாள தேசம், ஆரட்ட தேசம், தேக தேசம், பார்வத தேசம், தேசம், காமரூப தேசம், பராக்சோதிச தேசம், சிம்ம தேசம், உத்கல தேசம், வங்கதேசம், அங்கதேசம், மகத தேசம், கேகய தேசம், கலிங்க தேசம், ஆந்திர தேசம், யவன தேசம், மகாராட்டிர தேசம், புளிந்த தேசம், திராவிட தேசம், சோழ தேசம், சிம்மள தேசம், பாண்டிய தேசம், கேரள தேசம், கர்நாடக தேசம். புராண காலத்தில் இத்தேசங்களெல்லாம் இருந்தனவாக கருதப்படுகிறது. பாரதம் பல தேசங்களின் தொகுதியாக இருந்ததே தவிர எந்த காலத்திலும் தனி ஒரு ஆளுகையின் கீழ் ஒரே தேசமாக இருந்ததாக வரலாறு இல்லை. பொ.யு.மு. 1200 முதல் 500 வரை இருந்த காலம் ஜனபதம் என சொல்லப்படுகிறது. பொ.யு.மு. 500 வாக்கில் இருந்த காலத்தை மகாஜனபத காலம் என்கிறார்கள். அப்பொழுது 16 பெரிய சாம்ராஜ்யங்களும் பற்பல சிறு சிறு குறுநிலங்களும் இருந்தன. அவை 16 அரசுகள்: அங்கம், கோசலை, காசி, மகதம், வஜ்ஜி, மல்லம், சேதி, வத்சம், குரு, பாஞ்சாலம், மத்சம், சூரசேனம், அஸ்மகம், அவந்தி, காந்தாரம், கம்போஜம். அங்குத்தாரா நிகாயா என்னும் புத்த மத நூல் இவற்றை பற்றி விரிவாக பேசுகிறது. வேற்றுமையில் ஒற்றுமை. பாரதம் இப்படி பல தேசங்களாக பிரிவுபட்டு கிடந்தாலும் கலாச்சாரத்திலும் வாழ்க்கை முறையிலும் தேசங்கள் ஒன்றிலிருந்து மற்றொன்று வேறுபட்டிருந்தாலும் அடிப்படையான ஆன்மீகம் என்ற இழையால் அவை இணைக்கப்பட்டிருந்தன. ஆன்மீக யாத்திரைகள் மேற்கொள்ளப்பட்டன. நமது இதிகாசங்களிலும் புராணங்களிலும் இது பரவலாக பேசப்படுகிறது. பெரிய திரைச்சீலையில் வரையப்பட்ட சித்திரங்களாக அவை இருந்தனவே தவிர திரைச்சீலையின் பொத்தல்களாக அவை இருந்ததில்லை. காலம் காலமாக பாரதம் என்ற ஜீவநாதம் அவற்றை பிணைத்து வைத்திருந்தது. 16 தேசங்களில் பல தமக்குள் பொருது கொண்டிருந்தாலும் எல்லோரும் பாரதத்தை சேர்ந்தவர்கள் என்ற உணர்விலிருந்து அவர்கள் வெளியேறவில்லை. அவை பின்னப்பட்டு கிடந்தாலும் இழைகளாக பின்னப்பட்டு கிடந்தன. அரசர்களால் ஆளப்படுகிறோம் என்ற மனநிலைக்கு மக்கள் பழக்கப்பட்டிருந்தார்கள். மன்னனை தெய்வ அவதாரமாக கருதினார்கள். மன்னன் எவ்வழி அவ்வழி மக்களும் என இயங்கினார்கள். மன்னன் மக்களை தன் உடம்பாக கருதி பாதுகாத்தான். ஆறில் ஒரு பங்கு என்ற நியதி இயங்கி வந்தது. எனவே மக்கள் மகிழ்ச்சியாகவே வாழ்ந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். நாட்டின் தென்பகுதியிலே சேர சோழ பாண்டியர்கள் நன்றாக ஆட்சி புரிந்து மக்களை மகிழ்ச்சியாக வைத்திருந்தாலும் தத்தம் நாடுகளை விரிவுபடுத்தும் ஆசையால் தத்தமக்குள் சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். வென்றவன் நிலத்தில் ஆமணக்கு விதைத்து வேறெதுவும் வளரவிடாமல் சிதைத்தார்கள். பகைவன் நாட்டில் விதவைகளை பெருக்கிய தீரன் என்று வென்ற மன்னனை பற்றி ஒரு புலவர் பாடுகிறார். வடநாட்டிலும் அப்படித்தான். மன்னனின் வெற்றியில் மக்கள் மகிழ்ந்தனர். மன்னனுக்காக உயிரை கொடுக்கவும் தயாராக இருந்தார்கள். இந்த காரணத்தால் மன்னனுக்கு எதிரான கிளர்ச்சிகள் அதிகம் தோன்றவில்லை. இப்படி தனித்தனியாக கிடந்த சிறிய பெரிய நாடுகளை ஒன்றிணைத்து ஆண்ட பெருமை சந்திரகுப்த மௌரியனை சாரும். காந்தஹாரிலிருந்து தெற்கே ஆந்திரா வரை மௌரிய வம்சத்தில் வந்த அசோகரின் ஆட்சிக்கு உட்பட்டிருந்தது. அதுவும் சிதைந்து சிறு சிறு மன்னர்கள் ஆண்டு வந்தனர். வட இந்தியாவின் பெரும் பகுதியை ஹர்ஷவர்தனர் இணைத்து ஆண்டார். அதன் பிறகு முகலாயர் காலத்தில்தான் பல சிற்றரசுகள் பேரரசோடு இணைக்கப்பட்டன. தெற்கே மதுரை வரை மாலிக் கஃபூர் என்பவன் வந்து ஆக்கிரமிப்பு செய்தான். தமிழகத்திலே ஆற்காடு நவாபுக்கு கப்பம் கட்டிக்கொண்டு பல சிற்றரசர்கள் ஆண்டு வந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். அராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, AURALITY app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro.fm, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.